வாட்டி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய, வாட்டி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய, நீயா ஒண்ணு தரியா இல்லாமோ அதையே பார்க்க போறியா, என்ன மொத மொத ராத்திரியில் முக்கருக்க வந்தவன் வாட்டி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய, வாட்டி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. மூணு மூட்டு ஏய் நிறுத்துவா, சரி போடல. அங்கே வந்து என்னை பிரிக்க புரிய வேணாம். அதோ அந்த பிராந்தி கடையில் குடிக்க வேண்டும், இதோ இந்த மரத்தடியில் கிடக்க வேண்டும், ஒரே வேட்டியில் ஒரே சட்டையில் ஒரு மாசம் பூரா குளிக்காம சுத்துவோம். அரை கோட்டரான உடன் அலம்பல் பண்ணுவோம், முழு கோட்டரான உடன் முட்டி கொள்ளுவோம், கோட்டுக்கு மேல் கோட்டானால் கொலையும் பண்ணுவோம், அதுக்கு மேல போனாக்கா குப்பர கடப்போம். ஒரே வாந்தியும் ஒரே குமட்டலும் நாங்க கைக்கு கொண்டு வாந்தி மேலே தூங்குவோம். போதும், நிறுத்துங்க.
ஏய் நிறுத்த முடியாது, என்ன செய்வ?
ஓய், அழகுனா அப்படி இருக்காடி நீ.
ஏய் லைட்டு கம்மியா இருக்கு.
அது என்னடி தில்லானா மோகனம்பால சிவாஜி கணேசன் மாமியா வந்த மாதிரி இருக்கு உன்னைய பார்த்தா.
கிட்டத்தட்ட அப்படித்தானே.
இங்கிருந்து கண்ணே தெரியலையே.
நெருங்கி உனக்கு தெரியல, எனக்கு தெரியலையா?
லைட்டை அடியில் வச்சிருக்கணும் உனக்கெல்லாம். இல்லை கீழே ஸ்பீக்கருக்கு பக்கத்தில் வச்சிருந்தா மூஞ்சி நல்லா பளிச்சுன்னு தெரியும்.
அதானே, அத செஞ்சிருக்கலாமா?
இப்ப பாரு, மூத்திரம் குடிச்ச கண்ணு குட்டி மாதிரியே தெரியுது. யாப்பா ஹலோ ஷார்ப்பா குறைச்சி கொஞ்சம் பேசியது, ஹை மீட்டை கொஞ்சம் குறை. டேய்
ஏய் என்ன ஒரு அலப்பறையா இருக்கு.
அலப்புற கலப்புறம் ஆறுடா, அலப்புற கலப்புறம் ஏழுடா.
அவ்வளவுதான். யார் நீ?
புண்ணியமூர்த்தி
நல்லா இருக்குமே.
புண்ணியமூர்த்தி, களத்தூர் தட்சிணாமூர்த்தி, எல்லா மூர்த்தியும் இங்கே தான் இருக்கணும்.
ஆத்தி, ஆமா,
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு படிக்க முடியாது உன் பரி, தெரிஞ்சுக்க.
அது உனக்கு தெரிஞ்ச சரிதான்.
எதுமா என்னடா பாட்டில வச்சுவிட்டேன்.
ஆ
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், பாட்டில் தான்.
ஏய், என்ன அப்படி நடமாடி தெரிய என்ன தெரியாத சொல்லு.
நான் ஆள் தெரியுமா? இந்த இந்திய திருநாட்டின் தலை சிறந்த குண்டி மகன்.
எது?
தம்பி எங்கே வரிய எப்படி வேகமா?
கருப்பு சட்டை கூட்டத்துக்குள்ள போறிய என்னப்பா?
போர் அடிக்குதுன்னு புகை அடிக்க போனீங்களா நீங்க?
அதானே.
ஏய் என்னடி ஆறு
ஏய், இங்க வந்திருக்கல யார் தெரியுமா? என் அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, மாமே, மச்சான்.
மச்சானா?
ஆமா, என்னைய பாதுகாக்கத்தான்.
எதுக்கு? என்ன காக்கையா தூக்கிட்டு போக போது உன்னைய வடைய தூக்கணது மாதிரி.
அப்புறம் இல்லையா? ம், பாதுகாக்கிறதா பெரிய விஷயமா இருக்கு. அண்ணே,
அண்ணே வந்துட்டா. அடே கப்பா சடார் சடார். ஏய் ஏண்டா அண்ணன் அந்த புள்ள கூப்பிடுது, முத்தம் கொடுக்க போறான் பாரு.
ஏன் தங்கச்சிக்கு முத்தம் கொடுக்க கூடாதா?
கொடுக்கலாம்,
ஆமா, அப்படி பார்த்தா உள்ள எங்க அண்ணன் நூறு முத்தம்.
நூறு முத்தம் கொடுத்தாலாம்.
ஆமா.
வெளில சொல்லாத.
ஆ, அண்ணன் நான் சொல்ல மாட்டேன், எதையுமே சொல்ல மாட்டேன். அண்ணன் எனக்கு வாழவே பிடிக்கல.
Hello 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 Tamil executive.
டேய் டேய்
எது? அது
நான் செல்ல சொல்கிறேன் யாகத்தில்
பழக்க தோஷம் உனக்கெல்லாம். டேய் மைக்கு எங்க பார்த்தாலும் இதே வேலையா.
மைக்கை போட்டோன்னே அந்த யாகம் வந்துடுது.
தம்பி கொஞ்சம் பின்னாடி போங்க, லைட்டு தப்பா கட்டி விட்டா நினைக்கிறேன்.
அண்ணே
ஒரு முக்கியமான விஷயம்,
ஏன்?
என்னது
தம்பி அன்னைக்கு கொண்டு வந்ததை மறைச்சி வச்சுட்டு இப்போ மறுபடியும் கொண்டு கொண்டாந்துருக்காப்புல,
என்னது?
சரி சரி, ஆ இருக்கட்டும், அதை அப்புறம் பார்த்துக்குவோம்.
அன்னைக்கு கொண்டாந்துருக்காப்புல காட்டுமிட்டா.
அண்ணே, ஆமா அண்ணே, எனக்கு வாழவே பிடிக்கல.
கண்டென்ட்டுக்கு சம்மந்தமில்லாத தான் சொல்லுவேன். கூட்டிய தர போக. ஏய் என்ன வாழை பிடிக்கல பேழை பிடிக்கல,
ஆ
சி,
தாலியை கட்டிட்டா வாழ்ந்துடணும் முடி.
வாழ தாய முடியல.
ஏண்டி வாழ முடியல?
அண்ணன் அங்க நிக்கிறான்ல என் புருஷன், இந்த தான் நிக்கிறான்.
எங்க நக்கிறான்? இந்த கையை தூக்குறாப்புல
ஆ, டெய்லி தண்ணியை போட்டு வந்து என்னைய போட்டு அடிக்கிறான்.
என்னையே போட்டு அடிக்கிறானா?
டேய் அவளை அடிக்கிறேன்னு சொன்னா கேள்றா.
என்னைய போட்டு அடிக்கிறானே. ஆ,
எதுக்கு என் தங்கச்சி அடிச்சா?
ஏன் அடிச்சான்னா டவுசர் ஓட்டு தான் கட்டி கொடுத்த.
என்ன சும்மா கட்டி கொடுத்தேன்?
ஆய்,
பொத்தி பொத்தி வளர்த்தேன்டா என் தங்கச்சியத்தேன்.
எதை பொத்துன? இப்போ பொத்த முடியாது.
ஆமா,
மார் மேலையும் தோல் மேலையும்
ஆ
ஆ ஆ,
தூக்கி தூக்கி போட்டு வளர்த்த தங்கச்சியை அந்த அடி அடிக்கிற,
சரி, ஏன்
அதான்.
வச்சுக்கிட்டு அந்த இடத்துல மிதிக்கிற,
எது?
எந்த இடத்துல?
இந்த இங்கே போட்டு மிதிக்கிற. ஏன்
ஆ,
சரி
அப்படி கீழே போட்டு மிதிக்க வேண்டியானே?
அதானே.
மிதிக்கிறேன்.
என் என் தங்கச்சி அவமானம் தான் ஏதாவது அப்படி தொங்கிருச்சா என்ன பண்ணுவேன்?
எதை தொங்குது?
தூக்குலதேன்.
கீழே என்னமோ தொங்குது, அது என்ன?
அது ஒன்றும் இல்லையே.
ஆத்தி.
ஏப்பா என்னடா அது?
இளநீ ஆப்ரேஷன் பண்ண டாக்டர்கிட்ட போனேன்.
ஆ, சரி.
அது என்ன வெளியில கிடக்கு?
பூசணி கொடி மாதிரி. சரி சரி,
அண்ணா என்னென்ன அது?
ரொம்ப கீழே இறங்கிருச்சுப்பா.
ஆமாப்பா.
இதுக்கெல்லாம் ஃபுல் பேண்ட் தான் போடணும். ஆ சொல்லு,
சரி, கட்டி கொடுக்கும்போது புதுக்கோட்டை அரண்மனை மாதிரி பல பலன்னு கட்டி கொடுத்தேன்.
ஏன் இப்போ என்னாச்சு?
ஆமா.
இங்கே பாரு, அடிச்சு வீங்கிருக்கத
எங்கன வீங்கிருக்கு?
ஆ
இங்கே பாரு.
டேய், அது வீக்கம் இல்லை, அது குண்டி.
ஆ துண்டியா?
குண்டி வீங்கினது மாதிரி இருந்தா தான் அதுக்கு பேர் குண்டி, இல்லைன்னா அதுக்கு பேர் செப்பட்டை.
ஆமா, அது உனக்கு தான்.
அது சரி.
ஆ
ஆ
வரும்போது திருமயத்தில் நாலு இட்லி வாங்கி கொடுத்தேன்.
சரி,
ஆமா.
இந்த ரெண்டு இட்லி செமிச்சு ரெண்டு இட்லி நெஞ்சுக்கிலே நிற்கிதுவாரு.
ஏய்,
ஏமா தேங்காய் சட்னியை தொட்டு சாப்பிட்டியோ நெஞ்சுக்கிலே நிற்கிதாம் இல்லையா?
நீ அடிச்சு அடி
தேங்காய் சட்னியை சாப்பிட்டு புட்டேன்னு.
ஆ
தங்கச்சி, இதுதான் ஜாக்குன்னு தலையை இப்படி கட்டி.
ஆமா
சரி விடு, வண்டி ரோட்லேயே ஓட்டு.
சரி சரி. ஆ
ஆ எது என்ன குறை வச்சேன் உனக்கு?
ஆமா. ஆ என்ன?
என்ன குறை வைக்கல,
புது புது சாமானா வாங்கி கொடுத்தேன்.
ஆ
புலந்துரும் புலந்து
ஆ
என்னது?
வந்தேனா தெரியுமா? எதுடா புதுசாம?
வெங்கல அண்டா, பித்தளை செம்பு.
டேய் புலங்கணும் எனக்கு தாண்டா தெரியும் அது புதுசா பழசான்னு.
எல்லாமே புதுசு.
ஏண்டா அந்த அண்டா ஒன்று கொடுத்திய கறி பிடிச்சி போயிருந்துச்சு, அதை நான் புளி போட்டு தேய்ச்சி எடுக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு. அப்புறம் அது பல பலன்னு ஆச்சு, என் பேரை வெட்டிட்டேன்.
அப்படியா?
அண்டா மேலே பேர் வெட்டின முத ஆள் நான் தாண்டா. ஆமாம், அண்டான்னா அது சாதாரண அண்டா கிடையாது, பல கல்யாணத்தில் தண்ணி ஊற்றி உருட்டி விளாண்ட அண்டா அது.
சரி. ஏ சோறு சோறாக்குன அண்டாவா?
ஆ அப்புறம் என்ன,
சரி.
உனக்கு என்ன குறை வச்ச? பித்தளை செம்பு கூட வாங்கி கொடுத்தேன்.
அந்த செம்பை எவனோ உருட்டி விளாண்டு வாயை அகண்டு போய் கிடக்க இங்கே.
சரி அது சரி.
ஆ என்ன பாட்டு
வரும்போது தங்கச்சியை பார்த்து என்ன பாட்டு பாடுறேன்?
என்னது?
பண்ணேன்?
வாடி முட்டை குண்டி வெளியே.
டேய்
ஏய் சீ, வாய மூடு. அப்படியா பண்ண?
வாடி பொட்ட புள்ள வெளியேன்னு பண்ணேன்.
ஆ
அதுக்கு சரி.
ஆ மணி பத்து மணி பதினொரு மணி ஆச்சு.
மணி என்ன ஆகுது? பதினோரு மணிக்கு என்ன சண்டை?
ஏன் சண்டை வரப்படாதா?
எதுக்கு வருது?
பதினோரு மணிக்கு எங்கள் வீட்டில் சண்டை.
ஆ
ஆமா,
அந்த பதினோரு மணிக்கு உனக்கு அங்கே நடா வேலை மசிறு?
நான் தாயா வர சொன்னேன்.
எதுக்குடி பதினோரு மணிக்கு வர சொல்லுவேன்?
சண்டை அப்பதானே வருது.
பன்னெண்டு மணிக்கு வர சொல்லு, அப்பத்தான் எதிர்த்து வீட்டுக்காரர் லைட்டாக மத்துவேன், அப்போ வர சொல்லு.
சரி, இது நான் நல்லா இருக்கேன் அண்ணே.
ஆ?
டெய்லி குழம்புல தானே சண்டை வருது.
ஆமாப்பா, தினமும் குழம்புலே சண்டை.
ஆ ஆமா.
நேற்று குழம்புல சண்டை, இன்னைக்கு கிளம்பலைன்னு சண்டை, ஊருக்கு கிளம்பலைன்னு சண்டை.
ம். ஏய் ஆஹா.
பஸ்ஸு நாலு மணிக்குன்னா மூணு மணிக்கு கிளம்பிடணும்ல, கிளம்பலைன்னா பஸ்ஸு விருட்டும் போயிடும்.
ஆமா ஆமா. அதுக்கு அதுக்கு என்னத்தான் செய்யறது?
அப்புறம் சண்டை வரத்தானே செய்யும். சண்டை வருமா வராதா?
வரும்
நீ ஏன்டா அப்படி இது ஏதோ பிய தின்ன மாதிரி நிற்கிற?
அதானே.
எதுக்கு வருதுங்கிறேன்.
ஆ கொடுத்ததும் நாலு டயலாக்கு,
எதுக்கு வருது? சரி,
ஆமா.
அதையும் மறந்து விட்டு எங்க வாய வாய பார்த்தீங்கன்னா
நான் கச்சேரி பார்த்துக்கிறேன்.
ஏ
நாங்கள் உனக்கு எடுத்து எடுத்து கொடுத்துட்டு எங்க டயலாக்கை மறந்துடுறோம் நாங்கள்.
பத்து நாளா கேப்பிட்டு போற போச்சுல்ல, அதனால.
ரெண்டு நாள் கேப் விட்டுச்சுன்னா போச்சுங்க, மறந்துடுறாங்க.
ஆமா.
பன்னெண்டு வருஷம் ஆச்சுடா நீங்க இந்த பொழப்புக்கு வந்து.
அண்ணே குழம்பு வைக்க எப்படின்னு சொல்லு.
ப பதினேழு வருஷம் ஆச்சு.
பதினேழு வருஷம் ஆச்சு, இந்த நாலு டயலாக் இன்னும் மனசுல பதியலை.
ஆமாம்.
அண்ணே குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லு.
என்னத்தா குழம்புல சண்டையா?
ஆமா.
ஆமா, குழம்பு எப்படி ஆக்கிறது நான் கேட்குறேன்.
ஆ நாளை மூணை நச்சு போட்டு தொங்குறதை அத்து போட்டு வச்சு கொடுக்கணும்.
ஆ
வச்சு கொடுத்தியா?
எது நாளை மூணை நச்சு போட்டு தொங்குறதாத்து போட்டா
இல்லையே.
ஆ
ஆ
அப்படின்னா என்ன?
நாளை மூணா சீரகம் செம்பு வெள்ளை போடு,
ஆ
சரி,
தொங்குறதுனா புளியம்பழம்.
ஓ
என் தங்கச்சி ரசம் வைக்கும் பாருங்க,
ஆ
ஆ
அண்ணன் தம்பி அஞ்சு பேரும் நக்கி நக்கி சாப்பிடுவோம் அஞ்சு நாளைக்கு வச்சு.
பெரிய நக்கீரர் பரம்பரை, நக்கித்தான் சாப்பிடுவாங்க.
ஓஹோ.
இன்னுமே அடிக்காத.
ஆ
அடிக்கலை.
என் தங்கச்சி மூணு மாசமா குளிக்காம இருக்கு.
மூணு மாசமா குளிக்கலையா?
ஆ
ஆ ஏய் மாசமா இருக்குன்னு சொல்றாரு.
அடி பாண்ட முண்டை, ஏண்டி மூணு மாசமா குளிக்கல? மாசமாவா இருக்கிற?
ஆமா,
ஏண்டி கட்டுன புருஷன் எனக்கு தெரியல, ஊர் போயிடலாம் சொல்றேன்.
எங்க வீட்டுக்காரங்க தானே முதல்ல சொல்லுவாங்க.
அப்போ
உங்க வீட்டுக்காரன்
இல்ல எங்க வீட்டு
மருமை என்ன போயிட்டு வரட்டுமா?
மரும மருமங்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறான் பாரு. போப்பா. டேய் அது ஏதுடா பா அந்த பாவாடை யார் விட்டா? அந்த புள்ள விட்டாடா?
ஆமா
ஆடுற புள்ள விட்டு தானே. டே கப்பா அத்தே அந்த அடே அந்த உயிர் முடிச்சு முடிச்சு கண்ணி வெடியை தூக்கி இதுல கட்டி விட்டான் இடுப்புல.
அண்ணனை சு சுத்தாத. ஆமா அதான் ஓடிய போயிரு அண்ணே.
போயிரு.
ஏய் எதுக்கு நீ குடிக்கிற?
ஓ எதுக்கோ குடிக்கிற இரு.
உங்க ஆத்தா போய் முதல்ல பாரு,
எங்க இந்த ஊர்ல ஒரு கிழவியும் காணா
எங்க போயிருப்பாங்க?
காணாம அம்புட்டு குருணை மருந்து வச்சு கொண்டுட்டாங்க ஓடுறது.
ஆமா இம்மிசையா இருக்கும்ல,
கிழவினாவே இமிஷா தானே.
இம்மிசை தானே. ஆ
ஆ ஆத்தா என்னடா வாய் உரம் துருத்தின வடி இருக்கு இப்படி?
சீ கர்ம.
வெத்தலை வாக்கு போடுறியா? ஈச பொத்து மாதிரில இருக்கு வாய். மண்டக்கரையன் வாய் அரிச்சிருச்சாத்தா? கொஞ்சமா போடுறா போயலைய போயலையா கஞ்சாவான்னு தெரியல அது. ஓ ஆத்தா மண்டை வெள்ளை வெள்ளையே இருந்திருக்கிறா, சூப்பனை பணம் கொட்ட மாதிரில ஆயிடுச்சு.
எதா எதா இருந்தாலும் நீ மட்டும் வாங்கி பா. அதி
நல்லா இருக்கியா? சாப்பிட்டியலா? என்னை பத்தவங்க என்ன சாப்பிட்டிய? என்ன சாப்பிட்ட?
சோறு சோறு சோறு
ஆ பார்த்து எச்சி அடிக்காம பேசு, கொன்னே விடுவேன்.
சி
மைக்கை வச்சு ஒரே அடிதான் வாயில.
அதுவும் புது மைக்கு வேற.
சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
சோறு
நல்லா சத்தமாக பேசணும், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. மூ விழுந்து மூக்கிலே கடிச்சு போடுவேன்.
சோறு
சி
மூக்கு கிளி மாதிரியா இருக்கு. என்ன வேப்பனை தேய்ச்சியோ? நல்லா மணக்குதே.
என்ன நக்கி
தேங்காய் எண்ணெய்
ஆ
பாக்குற?
தேங்காய் எண்ணெய்
தேங்காய் எண்ணெய் தேய்ச்சியோ?
ஆஹா
என்ன எத்தனை கச்சேரி போனீ? குரல் இப்படி மங்கி போயிருக்க என்ன?
ஆ
குரல் இப்படி இருக்க என்ன?
மஞ்சு போச்சு.
ஆ மங்கி போச்சா? ஐயா எங்கே இருக்காரு? ஐயா எங்க?
ஐயா ஊருக்கு வைத்தார்.
ஊருக்கு போயிட்டாரா? அனுப்பி வச்சிட்டியா? சரி சரி. எத்தனை கொண்டாட்டியா அவருக்கு?
ரெண்டு.
ரெண்டு கொண்டாட்டியா? நீ ரெண்டாவதா ஒன்னாவதா?
நான் கடைசி.
நீ கடைசி. அப்ப அந்த சக்காலத்தி யாரு?
அவ செத்துட்டா.
அவ செத்துட்டாளா?
அத்தி செத்துட்டாளா?
செத்துட்டாளா கொன்னுட்டியா?
அதானே.
பொய் சொல்லாம சொல். ஏய் நீ இவ்வளவு ஆங்காரமா செத்துட்டான்னு சொல்லிலே தெரிஞ்சிருச்சு. நீ தான் ஒரு பாயாசத்தை போட்டிருக்கிற அவளுக்கு.
ஆமா
சரி, நீங்க ரெண்டு பேர் தானா இல்லை வேற ஏதாவது வப்பு குப்பு வச்சிருந்தாரா?
இல்லை இல்லை,
அது எப்படி அது எப்படியா தெரியும்?
இல்லையா? நீ தான் இல்லைன்னு சொல்ற. அவர்ல அவருக்கெல்லாம் தெரியும்.
ஆ அதானே.
அவருக்கு தான் தெரியும்.
அவர் தாண்டி இருப்பார், செவர் இவர் தாண்டி போயிருப்பார். போட்டுமா? அதான் போயிட்டாரு. அப்புறம் அங்கிட்டு இன்னும் போகட்டும்.
சாப்பிட்டியல்ல? மருமக எத்தனை?
மருமகளா ஒன்று.
ஆ ஒன்றே ஒன்றா? உனக்கு பெரிய இமிசியாவில் இருக்குங்க அது.
பாடு மிச்ச.
ஆ
ஆத்தி மனசுகள்.
படு இமிச.
ஆமா
அந்த மாதிரி ஆளுகள்ட்ட நம்ம கூடியிருக்க முடியாதுங்கிறேன்.
ஆமா.
பேசாமல் எங்கேயாவது அனாதை இல்லத்துக்காவது போயிடலாம். அந்த மாதிரி ஆளுகள்கிட்ட இருக்க முடியாது. சோறு கீறு ஊத்துறாங்களா, நாய்க்கு தள்ளி வச்சிருந்தா தின்னு தொலைன்னு சொல்கிறாங்களா? ஆ அவங்கள்ட்ட வாங்கி எதுக்கு சாப்பிட்றோம்?
அவள்கிட்ட வாங்கி சாப்பிட்றேன்.
ஒரு நாளைக்கு என்ன பண்ணிடுற, அதுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுரு.
ம்.
மருமக பேர் என்னத்த? அது உன் வாயால் சொல்லாதே.
லட்சுமி.
ஆ லட்சுமியா?
லட்சுமி.
நல்ல பேராக தான் இருக்கும், உன்னை கொடுமைப்படுத்துதுங்கிற.
ஆமாம்.
ஆ ஏன் அப்படி செய்கிறாங்க? உனக்கு உன் மேலே என்ன அப்படி கோபம்?
எப்பா இங்க இருயா,
அவள் பேர் ராஜி, அவளை வெட்டுது.
ஆ
முதல்ல மூஞ்சிய கேமராவுக்கு காட்டுங்க.
அவ பேர் ராசி அவளையே வெட்டுதாம்ல, அது என்னது?
அது தெரியலையே.
ஏத்தா லட்சுமி தானே பேர் வச்சாங்க, அது என்ன வெட்டுதுன்னா புரியலையே.
என்ன என்ன அருவாவா இருக்குமோ?
குடியை கெடுக்கிறாளுங்க,
குடிய யார் குடிய அப்படி கெடுக்கிறாங்க?
அடிக்கிறாளுங்க பேர்.
உன்னைய அடிக்கிறாங்க. உன்னைய பார்த்தா அடி வாங்குற ஆள் மாதிரி தெரியலையே.
அப்புறம்
ஆளு நரம்பு மாதிரி இருக்க, நீ நாலு பேர் அடிச்சு தள்ளி வா ஓடுறீங்க. சிரிக்காத, பயமா இருக்கு. இம்புட்டு வெத்தலையை போடாத, வாயில ஏதாவது வந்துருச்சுன்னு வச்சுக்க என்ன ஆகும்?
அதானே.
ஆத்தா நீங்க எந்திரிச்சு போறீங்களா? இங்கே ஆணை சட்டியை மூடி வைக்காம வந்துட்டீங்களா? நக்கி போச்சா? உட்காருங்க உட்காருங்கத்தா. டேய்,
ஏய்,
ஒரு மனுஷன் எதுக்குடி குடிக்கிறான்?
நீ எதுக்கியா குடிக்கிற?
எதுக்கு குடிக்கிறான்?
ஏன் குடிக்கிற?
இருபத்தி நாலு மணி நேரமும் கையை ஒண்டி கர்ணம் பாயிர ஆம்பளை எதுக்கு குடிக்கிறான்?
எதுக்கு?